வணக்கம். தமிழ்நாட்டு ரசிகர்களால் தளபதி என்றும் இளைய தளபதி என்றும் அன்போடு அழைக்கப்படும் திரு விஜய் அவர்கள் பிப்ரவரி 4, 2024 ஆண்டு அன்று தமிழக வெற்றிக் கழகம் என்ற புதிய அரசியல் கட்சியை தொடங்கி தமிழக அரசியலில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தினார். அவரது அரசியல் பிரவேசம், அவரது செயல்பாடுகள், மக்கள் சந்திப்புகள் என அனைத்தையும் இந்த வீடியோ பதிவில் கொஞ்சம் விரிவாக பார்க்க போகிறோம். தமிழக வெற்றிக் கழகம் என்ற கட்சியை அறிவித்த பிறகு அக்டோபர் 27ஆம் தேதியன்று விக்கிரவாண்டியில் தனது முதல் மாநாட்டையும் ஆகஸ்ட் 21ஆம் தேதி 2025 ஆண்டு அன்று மதுரையில் இரண்டாவது மாநாட்டையும் நடத்தி முடித்திருக்கிறார் திரு விஜய் அவர்கள். இந்த இடைப்பட்ட காலத்தில் விஜய் சில முக்கிய நிகழ்வுகளில் தனது அரசியல் நிலைப்பாட்டை வெளிப்படுத்தினார். அதாவது அஜித்குமார் மரணம் மற்றும் காவல் துர்மரணங்கள். அஜித்குமார் காவல்துறை மரணத்திற்கு பிறகு கடந்த 4 ஆண்டுகளில் 24 பேர் காவல்துறை விசாரணையில் உயிரிழந்ததை சுட்டிக்காட்டி அவர்களின் உறவினர்களை மேடையேற்றி நீதி வேண்டும் என்று கூறினார். இது ஒரு நிகழ்வு. அடுத்ததாக கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராயம் குடித்து பல்வேறு மக்கள் இறந்து போயினர். அந்த நிகழ்வில் கலந்து கொண்ட திரு விஜய் அவர்கள் அந்த சம்பவத்தின் போது அங்கு சென்று மக்களை சந்தித்து வெறும் அறிக்கை மட்டுமே கொடுத்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. அடுத்ததாக விகடன் புத்தக வெளியீட்டு விழா. விகடன் நடத்திய புத்தக வெளியீட்டு விழாவில் அம்பேத்கர் பற்றிய புத்தகங்கள் வெளியிடப்பட்ட நிகழ்வில் அவர் பங்கேற்றார். அடுத்ததாக பரந்தூர் விமான நிலைய பிரச்சனை. பரந்தூர் விமான நிலைய திட்டத்தை எதிர்த்து விவசாயிகளுக்கு ஆதரவாக பேசினார். நான் வளர்ச்சிக்கு எதிரானவன் அல்ல, வேறு இடத்தில் விமான நிலையம் கட்டுங்கள் என்றும் விவசாய மக்களை ஒன்று திரட்டி தலைமைச் செயலகத்தை முற்றுகையிடுவோம் என்று விஜய் அவர்கள் பேசினார். வேறு இடத்தில் விமான நிலையம் அமைப்பதற்கு இடங்களை தேர்வு செய்யுமாறு தமிழ்நாடு அரசை கேட்டுக்கொண்டார். அடுத்ததாக கட்சி தொடங்கி கிட்டத்தட்ட 10 மாதங்கள் இடைவெளியில் விஜய் பெரும்பாலும் வெளியில் வராமலே அரசியல் செய்து வந்தார். இது பத்திரிகையாளர்கள் மற்றும் அரசியல் விமர்சகர்கள் மற்றும் மக்களிடையே வெளியில் வராமல் மக்களின் பிரச்சனைகளை பேச முடியாமல் எப்படி அரசியல் செய்ய முடியும் என்ற கேள்வியை எழுப்பியது. இதன் காரணத்தால் இந்த விமர்சனங்களுக்கு முற்றுப்புள்ளி வைக்கும் வகையில் தற்போது முதல் கட்டமாக சென்ற வாரம் சனிக்கிழமையன்று திருச்சி, பெரம்பலூர், அரியலூர் மாவட்டங்களில் தனது சுற்றுப்பயணத்தை தொடங்க திட்டமிட்டு கடந்த வாரம் சனிக்கிழமை திருச்சி மற்றும் அரியலூரில் பேசினார். பெரம்பலூரில் நேரமின்மை காரணமாக பேசவில்லை. இரண்டாம் கட்டமாக இந்த வாரம் சனிக்கிழமை திருவாரூர் மற்றும் நாகப்பட்டினத்தில் பேசினார். அப்போது எனக்கு மட்டும் மக்களை சந்திக்க இவ்வளவு கட்டுப்பாடுகள் விதிப்பது ஏன் எனவும், ஒருவேளை RSS தலைவரோ அல்லது மோடிஜி அவர்களோ இங்கு வந்தால் இவ்வளவு கட்டுப்பாடுகள் இருக்குமா என்று கேள்வி எழுப்பினார். மக்களை பார்க்கக்கூடாது, மக்களிடம் பேசக்கூடாது, மக்களிடம் கையசைக்கக்கூடாது, மொத்தமாக என்னை மிரட்டுகிறீர்களா CM sir என்றும் கேட்டார். அங்கு கூடியிருந்த மக்களை பார்த்து, கூடுகிற கூட்டமெல்லாம் ஓட்டு போட மாட்டீங்க என்று எல்லாரும் பேசுறாங்க, எனக்கு ஓட்டு போட மாட்டீங்களா என்று மக்களிடமே கேள்வியை வினவினார் விஜய் அவர்கள். நாங்கள் உங்களுக்குத்தான் ஓட்டு போடுவோம் என்று மக்கள் சொன்னதும் தெளிவடைந்து கொண்டார். கடந்த 4.5 ஆண்டு காலங்களில் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் ஆட்சியின் சார்பில் திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள் ஆட்சி செய்து வருகிறார். ஆனால் அவரது ஆட்சியின் கீழ் கொடுக்கப்பட்ட வாக்குறுதிகள் எதுவுமே நிறைவேற்றப்படவில்லை என்று விஜய் அவர்கள் குற்றம் சாட்டினார். பாஜகவுக்கும் திமுகவுக்கும் எந்தவித வித்தியாசமும் இல்லை என்று கூறினார். நாங்கள் ஆட்சிக்கு வரும்பொழுது சாத்தியமற்ற வாக்குறுதிகளை நாங்கள் கொடுக்க மாட்டோம் என்றும், எதை எதை செய்ய முடியுமோ அதை மிகவும் தெள்ள தெளிவாக அதை மட்டுமே நாங்கள் வாக்குறுதிகளாக கொடுப்போம் என்றும் மக்களிடம் விஜய் அவர்கள் பேசினார். இந்த நிலையில்தான் பத்திரிகையாளர்கள் மற்றும் அரசியல் விமர்சகர்கள் கூடும் கூட்டமெல்லாம் ஓட்டு போடாது என்று சொன்னதற்காக மக்களிடமே விஜய் இந்த கேள்வியை எழுப்பினார். அப்போது மக்கள் அனைவரும் நாங்கள் உங்களுக்கு ஓட்டு போடுவோம் என்று தெரிவித்தனர். இதில் நாம் பார்க்கக்கூடிய விஷயம் என்னவென்றால், 1 மணி நேரம் அல்ல, 2 மணி நேரம் அல்ல, கிட்டத்தட்ட 5 மணி நேரம் முதல் 8 மணி நேரம் வரை விஜய் அவர்கள் வந்து பேசுவார் என்று குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை, பெண்கள் முதல் இளைஞர்கள் வரை அனைவரும் காத்து கிடக்கின்றனர். அதனால் அவர்கள் நிச்சயமாக விஜய்க்குத்தான் வாக்களிப்பார்கள் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லை. THALAPATHY VIJAY அவர்கள் தமிழ்நாட்டில் பேசுவதற்கு ஏராளமான பிரச்சனைகள் இங்கே கொட்டி கிடக்கிறது. ஒவ்வொரு பிரச்சனையும் எடுத்து குறைந்தது 15 முதல் 20 நிமிடங்கள் பேசினாலே மக்களிடம் மாபெரும் செல்வாக்கை பெற முடியும். திராவிட முன்னேற்ற கழக கட்சிக்கு ஒரு மாபெரும் சவாலாக அமைய முடியும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லை. எல்லா பிரச்சனைகளையும் ரொம்ப மேலோட்டமாக பேசுகிறாரு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கருத்து வந்து நிலவுது. உதாரணமாக கிட்னி திருட்டை பற்றி விஜய் அவர்கள் வந்து பேசினாங்க. ஆனால் அதை பற்றி இன்னும் கொஞ்சம் டீட்டெயிலாக பேசியிருந்தா அது மிகப்பெரிய பேசுபொருளாகவே வந்து மாறி இருக்கும். இவ்வளவு நாளாக சீமான் அவர்கள் கச்சத்தீவை பற்றி மேடை போட்டு பல ஆண்டுகளாக பேசிக்கிட்டு வர்றாரு. ஆனால் இன்னைக்கு இலங்கையோட அதிபரே கச்சத்தீவில் போய் அதை பார்த்துட்டு கச்சத்தீவு நமக்கு தான் சொந்தம் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவில் வந்திருக்கு அப்படின்னா விஜய் பேச்சுக்கு இங்கே வந்து ஒரு மிகப்பெரிய அட்டென்ஷன் கிடைக்குது. அதை விஜய் அவர்கள் சரியாக பயன்படுத்தி கொண்டால் மக்களிடம் விஜய் அவர்கள் ஒரு மாபெரும் புரட்சியை ஏற்படுத்த முடியும். இவ்வளவு பிரச்சனைகள் இருக்கும் பொழுது அந்த ஒவ்வொரு பிரச்சனைகள் பற்றியும் தீவிரமாக மிகவும் ஆழமாக பேச வேண்டும் என்பது என்னுடைய கருத்து. அதோடு மட்டுமல்லாமல் திமுக கட்சிக்கு இன்று எதிர்க்கட்சியே இல்லாத ஒரு அவல நிலை நிலவி வருகிறது. இதையும் விஜய் அவர்கள் சரியாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும். அதாவது எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் தீவிரமான எதிர்க்கட்சியாக இருந்து செயல்பட வேண்டிய திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கட்சிக்குள் பலவிதமான உட்பூசல்கள் இருப்பது விஜய் அவருக்கு மிகப்பெரிய சாதகமாக அமையக்கூடிய சூழல் உள்ளது என்று சொன்னால் அது மிகையாகாது. ஏனென்றால் சசிகலா அவர்கள் வெளியே, டிடிவி தினகரன் அவர்கள் வெளியே, செங்கோட்டையன் அவர்கள் வெளியே, ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் வெளியே. அதிமுக கட்சியை பொறுத்தவரை புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் மற்றும் புரட்சித் தலைவி ஜெயலலிதா அவர்களுக்கு பிறகு இந்த தலைமை தனக்கு கீழ்தான் இயங்க வேண்டும் என்று எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எண்ணுகிறார். ஆனால் முதலமைச்சராக வேண்டும் என்ற எண்ணம் அவருக்கு உள்ளதா என்று கேட்டால் நிச்சயமாக அது இல்லை என்றே சொல்ல தோணுகிறது. ஏனென்றால் அவரது கட்சிக்குள் அவ்வளவு பிரச்சனைகள் இருக்கின்றது. அதனால்தான் என்னவோ மக்களது பிரச்சனைகளை சிறந்த எதிர்க்கட்சியாக இருந்து எடுத்து காட்டுவதற்கு அவர் மறந்து விடுகிறார் போல தெரிகிறது. அவரது பேச்சும் எடுபடவே மாட்டேங்குது. திரு விஜய் அவர்கள் தமிழ்நாட்டில் பேசுவதற்கு ஏராளமான காய்கள் உள்ளது. சமீபத்தில் அஜித்குமார் என்ற இளைஞர் காவல்துறையால் விசாரணைக்கு அழைத்துச் செல்லப்பட்டு உயிரிழந்தது பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியதல்லவா? அதை பற்றி இன்னும் ஆழமாக பேச வேண்டும். கடந்த 4 ஆண்டுகளில் மட்டும் 24 பேர் காவல்துறை விசாரணையில் உயிரிழந்ததாக சொல்லப்படுகிறது. இது காவல்துறை சீர்திருத்தங்கள், மனித உரிமை மீறல்கள் குறித்த கேள்விகளை எழுப்பியதல்லவா? இதை பற்றி இன்னும் தீவிரமாக பேச வேண்டும். கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் நிகழ்ந்த கள்ளச்சாராய மரணங்கள் பெரும் சோகத்தையும் ஆத்திரத்தையும் ஏற்படுத்தின. இது மாநிலத்தில் மதுவிலக்கு அமலாக்கம், கள்ளச்சாராய விற்பனையை கட்டுப்படுத்துவதில் அரசின் செயல்பாடு குறித்த கேள்விகளை எழுப்பியது அல்லவா? இதை பற்றி தெளிவாக பேச வேண்டும். இதுபோன்ற சம்பவங்கள் தமிழகத்தில் மேலும் மேலும் அதிகரித்து வருகிறது. சாதி ரீதியிலான மோதல்கள், ஆணவ கொலைகள் மற்றும் சில இடங்களில் சாதி ரீதியிலான பாகுபாடுகள் தொடர்வது ஒரு சமூக பிரச்சனையாகவே இருந்து வருகிறது. உதாரணமாக வேங்கை வயலில் கழிவுநீர் கலந்தது, குறிப்பாக கிராமப்புறங்களில் சாதி சுவர், கோவில்களில் பாகுபாடு போன்ற பிரச்சனைகள் அவ்வப்போது தலை தூக்குகின்றன. பெண்களுக்கு எதிரான குற்றங்களும் மேலும் மேலும் அதிகரித்து வருகிறது. பாலியல் வன்முறைகள், குழந்தைகளுக்கு எதிரான பாலியல் வன்முறைகள், குடும்ப வன்முறை, வரதட்சணை கொடுமைகள் போன்ற பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் தொடர்ந்து பதிவாகின்றன. ஆன்லைன் மூலம் பெண்களுக்கு எதிரான தொல்லைகளும் அதிகரித்து வருகின்றன. சென்னையில் புதிய பசுமை வெளி விமான நிலையம் பரந்தூரில் அமைக்கப்படும் என்ற அறிவிப்பு அங்குள்ள விவசாயிகள் மற்றும் பொதுமக்களிடையே பெரும் எதிர்ப்பை உருவாக்கியது. விவசாய நிலங்கள், நீர்நிலைகள் பாதிக்கப்படும், வாழ்வாதாரம் பறிபோகும் என்ற கவலைகள் முன்வைக்கப்பட்டன. இந்த திட்டத்திற்கு எதிராக போராட்டங்கள் தொடர்ந்து நடைபெற்று வருகின்றன என்பது குறிப்பிடத்தக்கது. இதை பற்றி மேலும் விஜய் அவர்கள் விரிவாக பேச வேண்டும். சாலை விரிவாக்கம், துறைமுக விரிவாக்கம், தொழிற்சாலைகள் போன்ற கட்டுமான திட்டங்கள் சில இடங்களில் சுற்றுச்சூழல் ஆர்வலர்களால் எதிர்க்கப்பட்டன. வனப்பகுதி அழிப்பு, நீர்நிலைகள் ஆக்கிரமிப்பு போன்ற புகார்களும் எழுந்து வருகின்றன. காவேரி நீர் பங்கீடு தொடர்பாக கர்நாடகாவுக்கும் தமிழகத்துக்கும் இடையிலான பிரச்சனைகள் தொடர்ந்து நீடித்து வருகிறது. குறிப்பாக வறண்ட காலங்களில் நீர் திறந்து விடுவதில் ஏற்படும் சிக்கல்கள் தமிழக விவசாயிகளை பெரிதும் பாதிக்கின்றன. இது மட்டுமில்லாமல் வேலையில்லா திண்டாட்டம், குறிப்பாக பட்டதாரிகள் மத்தியில் வேலையின்மை ஒரு பெரிய சவாலாகவே உள்ளது. புதிய வேலைவாய்ப்புகளை உருவாக்குவது, திறன் மேம்பாடு போன்றவை அவசியமாகிறது என்பதை பற்றி விவசாயிகள் பிரச்சனைகள் பற்றி பேச வேண்டும். சாகுபடி செலவுகள் அதிகரிப்பு, விளைபொருட்களுக்கு உரிய விலை கிடைக்காதது, கடன் சுமை, பருவமழை பொய்த்தல் போன்ற காரணங்களால் விவசாயிகள் தொடர்ந்து பல்வேறு பிரச்சனைகளை சந்தித்து வருகின்றனர். விவசாயிகளின் தற்கொலைகள் முழுமையாக கட்டுப்படுத்தப்படவில்லை. புதிய முதலீடுகளை ஈர்ப்பது, தொழிற்சாலைகளை தொடங்கி வேலைவாய்ப்புகளை உருவாக்குவது என்பதில் பல்வேறு சவால்கள் இருக்கின்றன. அதை பற்றி பேச வேண்டும். புதிய தொழிற்சாலைகள் வருவதில் சுற்றுச்சூழல் அனுமதி, நிலம் கையகப்படுத்துதல் போன்றவற்றில் சிக்கல்கள் ஏற்படுகின்றன. உள்ளாட்சி தேர்தல், உள்ளாட்சி அமைப்புகளுக்கு தேர்தல் நடத்துவதில் ஏற்பட்ட தாமதங்கள் மற்றும் அதன் பிறகு நடைபெற்ற தேர்தல்களிலும் பல்வேறு சர்ச்சைகள் எழுந்தன. கிராம பஞ்சாயத்துகளில் நிதி பற்றாக்குறை, அதிகாரம் குறைவு போன்ற பிரச்சனைகள் உள்ளன. நீட் தேர்வு விலக்கு, நிதி ஒதுக்கீடுகள், ஆளுநரின் செயல்பாடுகள், மத்திய அரசின் திட்டங்கள் திணிப்பு போன்ற பல்வேறு விஷயங்களில் மத்திய அரசுக்கும் மாநில அரசுக்கும் இடையே கருத்து வேறுபாடுகள் மற்றும் மாநில உரிமை பிரச்சனைகள் தொடர்ந்து எழுகின்றன. இதை பற்றி விஜய் அவர்கள் தெளிவாக பேச வேண்டும். முந்தைய ஆட்சியிலும் சரி, இப்போதைய ஆட்சியிலும் சரி, ஊழல் குற்றச்சாட்டுகள், அமைச்சர்கள் மீதான லஞ்ச புகார்கள் போன்ற அரசியல் மற்றும் ஆட்சி முறை தொடர்பான பிரச்சனைகள் எழாமல் இல்லை. இதுபோன்று பல்வேறு விதமான பிரச்சனைகள் தொடர்ந்து எழுந்த வண்ணமே உள்ளன. இது மட்டுமல்லாமல் டாஸ்மாக்கில் ஊழல், நகராட்சி மற்றும் மாநகராட்சிகளில் ஊழல், எதில்தான் ஊழல் இல்லை என்ற சொல்லே ஆழமாக இருக்கிறது. இதை பற்றி பேசலாம். துப்புரவு தொழிலாளர்கள் பிரச்சனை, பல்கலைக்கழகங்களில் ஆசிரியர்களுக்கு சம்பளம் கொடுக்காமல் தவிப்பது, பென்ஷன் திட்டம், போக்குவரத்து தொழிலாளர்கள் பிரச்சனை, இதுபோன்று பல்வேறு விதமான பிரச்சனைகள் தமிழ்நாட்டில் நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. அது மட்டுமல்லாமல் பெண்களுக்கு எதிரான கொடுமைகளும் அதிகரித்து வருகிறது. ஒரு அண்ணா பல்கலைக்கழகத்தின் வளாகத்திற்குள்ளேயே ஒரு பெண் மானபங்கப்படுத்தப்பட்டது பெரும் சர்ச்சையாக மாறியது. இதை பற்றியெல்லாம் விஜய் அவர்கள் இன்னும் தெள்ள தெளிவாக பேச வேண்டும் என்பது என்னுடைய கருத்து.
திராவிட மாடல் ஆட்சியில் இந்தியாவிலேயே தமிழ்நாடு தான் முதன்மை மாநிலமாக விளங்குகிறது என்று தமிழ்நாடு முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள் தன்னைத்தானே புகழாரம் சூட்டிக் கொள்கின்றார். ஆனால் நாமக்கல் மாவட்டத்தில் பல்வேறு விதமான பெண்கள் தங்களது கிட்னியை விற்று பொழப்பு நடத்துகிறார்கள் என்ற செய்தியை கேட்கும் பொழுது இது வளர்ச்சி வாய்ந்த மாநிலமா என்று கேள்வி எழுகிறது. இதை பற்றியெல்லாம் விஜய் அவர்கள் இன்னும் தெள்ள தெளிவாக பேச வேண்டும் நண்பர்களே. தமிழ்நாட்டில் தமிழுக்கும் மரியாதை இல்லை, தமிழனுக்கும் மரியாதை இல்லை என்ற நிலைமையும் அதிகரித்து வருகிறது. வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். வணக்கம்.